குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. காவிக்கொடி உலகை ஆளக் கண்டேன் சிவனே ஐயா என்று சொன்ன ஐயா வைகுண்டரை வணங்கி, தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவின் வழியிலே இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கட்டுக்கோப்பாக செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அகில பாரத இந்து மகாசபாவுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் ஒரு சில செய்திகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் மௌனத்தோடு உட்கார்ந்திருக்கும் பொழுது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு தொழுகை நடத்தக்கூடிய அந்த இடத்திலே அவருடைய சமுதாய சிந்தனைகளை வலியுறுத்தி நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எப்படி நமக்கு லாபம் கிடைக்கும் என்று கணக்கு போடுகிறார்கள். அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரியான இந்துக்களுடைய இந்து ஆன்மீக விழாக்களிலே நாம் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை பற்றி யோசித்து பார்க்க வேண்டும். அகில பாரத இந்து மகாசபாவுடைய புகழ்பெற்ற தலைவர் மாவீரன் வீர சாவர்கர், இந்திய சுதந்திரத்தின் தந்தை, அவர் சொல்றாரு, எப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? எம்.கே. காந்தி என்கின்ற துராத்மா இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களை பார்த்து இந்துக்கள் சொல்றாரு, இஸ்லாமியர்களும் சுதந்திர போராட்டத்திலே பங்கு கொண்டு போராடினால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும், ஆகையால் அவர்களுக்கு சுதந்திர உணர்வு வரும் வரையிலே நாம் காத்திருக்க வேண்டும். அதுவரை அவன் அடிச்சா நீ அடியை வாங்கிக்க, அவன் வெட்டினா நீ செத்து போயிரு, ஏனென்றால் அவன் வெட்ட பிறந்தவன், நாம் சாக பிறந்தவர்கள் என்று சொன்னபோது உடனடியாக களத்திற்கு வந்த வீர சாவர்கர், வந்தால் உங்களோடு, வராவிட்டால் நாங்களாக, எதிர்த்தால் உங்களையும் மீறி அகண்ட பாரதம் அமைத்தே தீருவோம் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அரசியலை இந்துமயமாக்குவோம், இந்துக்களை ராணுவமயமாக்குவோம் என்று சொன்னவர். இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் சொன்ன இந்திய சுதந்திரத்தின் தந்தை வீர சாவர்கர் அவர்கள் இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, அது நமக்கெல்லாம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். நான் இஸ்லாமியர்களை பார்த்து பயப்படவில்லை, கிறிஸ்தவர்களை பார்த்து பயப்படவில்லை, ஆனால் இந்த நடுநிலை இந்துக்களை பார்த்து பயப்படுகின்றேன் என்று சொல்லியிருக்கார். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விளைவுகளுக்கும் நாம் தான் காரணம். ஏனென்றால் நாம் நடுநிலை இந்துக்களாக இருக்கின்றோம். சாமி கும்பிடுறோம், விரதம் இருக்கோம், கோயிலுக்கு போறோம், பாத யாத்திரை போறோம், அங்க பிரதட்சணம் பண்றோம், பாம்பு காவடி பறவை காவடி என்று சொல்லி எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடிய நாம் நம்முடைய வழிபாட்டையும் நம்முடைய கடவுள்களையும் இழித்தும் பழித்தும் பேசி நம்மை கேவலப்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளை இனம் கண்டு கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாக்களிப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே இன்றைய ஆட்சியாளர்கள் ஒரு சில அமைச்சர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர், நம்ம எல்லாத்தையும் மரியாதையாகவே பேசுவோம். ஒரு அமைச்சர், பொறுப்பான ஒரு அமைச்சர் பேசுறாரு இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில், நான் 100 வருட பழமையான சிவன் கோவிலை இடித்திருக்கின்றேன், சரஸ்வதி கோயிலை இடிச்சிருக்கேன், வெளிப்படையா சொல்றாரு. சொல்லிட்டு ஆனாலும் கூட உங்களிடத்திலே வாக்கு வாங்கக்கூடிய யுக்தி எங்களுக்கு தெரியும்னு சொல்றான். நம்ம எப்படியெல்லாம் பார்க்கலாம் பாருங்க. 1000 ரூபாய் கொடுத்தா போதும் ஓட்டு போட்டுருவோம் தப்பா கணக்கு போட்டு வச்சிருக்கான். நாமும் அது மாதிரியே தான் நடந்துகிட்டு இருக்கோம். ஆகையினால வரக்கூடிய தேர்தல் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள நாம் விநாயகர் சதுர்த்தியில இந்த இடத்துல சொத்துக்களை பீச்சில் அடுத்த ஆண்டு சந்திப்பதற்கு முன்பாக 2026 தேர்தலை சந்தித்து விடுவோம். இந்த இடத்திலே உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், எல்லா முக்கியமான முடிவுகளும் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து தான் வரும். உதாரணத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாம், ஆனா இதுக்கு நேரம் இல்லை. இன்றைய வரக்கூடிய இந்த 26 தேர்தல் இந்த மாற்றம் எப்படி இங்கு உருவாக வேண்டும் என்று சொன்னால் நிறைய முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. தேர்தல் பங்களிப்பு செய்வதற்குண்டான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் ஒன்று வேண்டும். என்னன்னு கேட்டா, ஒரே ஒரு தீக்குச்சி இங்கே பற்றி எரிய வேண்டும். அது ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய தேர்தலில் இந்த மாவட்டத்தில் ஒரே ஒரு தொகுதியில நம்முடைய மாநில தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய தலைவர் தாப்பாஜி அவர்கள் இங்கு வெற்றி பெற வேண்டும். அவருடைய உழைப்புக்கு இந்த மாற்றம் தான் அடுத்து நம்மை வழிகாட்டும். ஆகையினால இந்த தேர்தலில் நாம் எப்படி வாக்களிக்க வேண்டும், நம்முடைய இளைஞர்கள் எப்படி பணி செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். வேற வழி கிடையாது. இப்போது இல்லை என்று சொன்னால் எப்போதும் இல்லை என்று நம்முடைய அண்ணாச்சி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆகையினால நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய இந்துக்கள் எப்படி எல்லாம் மன உறுதியோடு பணியாற்ற வேண்டும் என்கிற விஷயத்தை இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். அருமையானவர்களே, 1857 முதல் இந்திய சுதந்திர போர்னு சொல்றாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அந்த தேதியிலிருந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணிலே வியாபாரம் செய்ய வந்தவனுக்கு வரி கொடுப்பதா என்று கேட்டு வரி கொடுக்க மறுத்து தன்னுடைய போராளிகளை, சக போராளிகளை, போர் வீரர்களை எல்லாம் கண்ணு முன்னாடி கிட்டத்தட்ட 248 பேர்த்த வலதுகை வெட்டப்படுகிறது. மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஒரு காலும் முடியாது. அழகு முத்துக்கோன் அவருடைய 6 படை வீரர்கள் பீரங்கியின் முன்னால் நிறுத்தப்படுகிறார்கள். இப்போது மன்னிப்பு கேட்டு உயிர் பிழைத்துக் கொள்னு சொல்றான். அப்பவும் கூட தன்னுடைய மன உறுதியை அந்த இடத்துல காட்டுகிறார். ஒரு காலும் மன்னிப்பு கேட்க முடியாது என்று உறுதியாக இருக்கின்றார். கான் சாஹிப் என்ற ஒருத்தன் அடுத்த ஒரு நிமிடத்துல ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கிறார். அழகு முத்துக்கோன் உட்பட 6 படை வீரர்கள் உடல் சிதறி மண்ணில் புதைக்கப்பட்டார்கள். உடல் துண்டு துண்டா சிதறி போயிடுச்சு. ஆனா இங்க அந்த மன உறுதி நம்ம கிட்ட வேணும். நம்முடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அந்த மன உறுதி வேண்டும். எப்படியாவது இந்த சூழ்நிலையை மாற்றி காட்டுவோம் என்ற மன உறுதி வேண்டும். அதற்காகத்தான் இந்த சம்பவத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். இன்னொன்று, நேரம் தவறாமல் இந்த விஷயத்தை உடனடியாக உரிய காலத்தில் செய்து முடிக்கப்பட வேண்டும். இந்த காலம் கிடையாது. இனி ஒரு முறை விட்டுவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாம் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய இடையூறுகள் இந்துக்களுக்கு மட்டுமே, இந்துக்கள் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டு விட்டார்கள். அதனால தான் இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்றோம். இந்திய அரசியலிலே நேரம் தவறாமையினால் ஏற்பட்ட மிகப்பெரிய பின்விளைவு இந்த இடத்துல நினைவுபடுத்தியே ஆக வேண்டும். இந்திய சுதந்திரத்தின் தந்தை வீர சாவர்கர் அவர்கள் சிறை மாற்றத்திற்காக கடல் வழியாக அந்தமான் சிறைக்கு கொண்டு செல்லப்படும் பொழுது தகவல் தொழில்நுட்ப எந்த விஷயமும் எந்த தகவல் தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் மிகச் சரியான இடத்துல சரியான நேரத்தில் திட்டம் தீட்டப்படுகிறது. வாவேசு ஐயரும் மேடம் காமாவும் வீர சாவர்கர் அவர்களை மிக சரியான இடத்திலே நின்று அவர்களை காப்பாற்றுவதற்காக சில முயற்சி நடக்கிறது. கப்பல அவர் வந்துகிட்டு இருக்கும்போது வெண்டிலேட்டர் வழியா அந்த கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு உடல் முழுக்க அந்த கண்ணாடி கீற்று எல்லாம் காயப்படுத்துகின்றது. ஆழமான காயங்கள். அந்த ஆழமான பச்சை புண்ணு கடல் தண்ணியில் குளிச்சு எப்படி இருக்கும்? ஆனா அதையெல்லாம் சிறிதுமே பொருட்படுத்தாத வீர சாவர்கர் வெல்க பாரத அன்னைன்னு சொல்லி உடனடியே கடலுக்குள்ள குதிச்சு நீந்தி கரையேறக்கூடிய இடத்துல 3 நிமிடம் தாமதம். எவ்வளவு நிமிடங்க? வெறும் 3 நிமிடம் தாமதமாக வந்ததால் மேடம் காமாவும் வாவேசு ஐயரும் சாவர்கரை மீட்பதற்காக சரியான நிற்க வேண்டிய இடத்திற்கு வெறும் 3 நிமிட தாமதம். மீண்டும் வீர சாவர்கர் அடுத்த சில நிமிடங்களிலே கைது செய்யப்படுகிறார். அந்த இடத்துல சரியான இடத்துல நின்றிருந்தா இந்தியுடைய ஒரு நூற்றாண்டு கால அரசியலே மாறி இருக்கும், அரசியலே மாறி போயிருக்கும். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடைய விசுவாசமான வேலைக்காரர்கள் காணாமல் போயிருப்பார்கள்.
சட்டையை பிடிச்சிலுங்க. இல்லை, நீங்கள் ரெண்டு சட்டையை பிடிச்சிலுங்க தெரியும்.
அமெரிக்க ஏகாதிபதிகளின் மடியிலே கொஞ்சி குழாவிக் கொண்டிருந்த MK காந்திக்கு இந்த பெயர் கிடைத்திருக்காது. எட்வினா மவுண்ட்பேட்டன் பிரபு அவர்களுக்கும் அவர் மகளுக்கும் காதல் கடிதம் எழுதி கொண்டிருந்தவர்களாம் காணாமல் போயிருப்பார்கள். வெறும் 3 நிமிட தாமதம். ஆகையால் இந்துக்களே, நாம் உடனடியாக செயல்பட வேண்டும்.
யார் எடுக்கணும்?
வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினாலே வரக்கூடிய தேர்தலை மிகச் சரியான விதத்திலே பயன்படுத்துவோம், இந்த இடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி, இந்துக்கள் கோழைகள் அல்ல,
கேமரா ஒரு போட்டோ எடு. கீழே.
இந்துக்களின் மார்க்கம் கோழைகளின் மார்க்கம் அல்ல. நிராயுதபாணியாக நின்ற ராவணனை இன்று போய் ஆயுதங்களை எல்லாம் தயார் செய்து கொண்டு நாளை வந்து போர் செய் என்று சொல்லி திருப்பி அனுப்பிய ராமனின் படைகள் நாம். ஆகையினால இந்த மன உறுதியோடு நாம் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி சரியா ஒரே நிமிடத்துல ஒரு முக்கியமான செய்தி. ஏன்னா இன்னைக்கு சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த நேரத்துல அந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்கின்ற ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நமக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில நம்ம வீட்டுல நம்முடைய தோட்டத்துல அரை அடி நிலத்தை கூட யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். உடன் பிறந்தவர்களுக்கு, அண்ணனுக்கு, தங்கைக்கு யாருக்கும் விட்டு கொடுக்காம நிறைய சண்டை பிடிச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம நாட்டுல நம்ம தேசம் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு தெரியுமா? ஒட்டுமொத்த காஷ்மீருடைய நிலப்பரப்பு 2,22,236 சதுர கிலோமீட்டர். நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு தெரியுமா? 1,06,000 சதுர கிலோமீட்டர் தான் இருக்கு. வெறும் 48%, 42%. இதுல நம்முடைய எதிரி நாடு பாகிஸ்தான் கிட்டத்தட்ட 72,000 சதுர கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணியிருக்கா. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். இதுல 5,000 சதுர கிலோமீட்டரை ஆக்கிரமிப்பு செய்து சீனாவுக்கு கொடுத்திருக்கா. சைனா ஆக்குபைடு காஷ்மீர் 1 அப்படின்னு சொல்றோம். அது போக 37,000 சதுர கிலோமீட்டரை சைனா நேரடியாக ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது. என்ன ஒரு நிலைமை பார்த்தீங்களா? நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கோம். அதனால யாருக்கு எந்த பயமும் கிடையாது. இந்துக்கள் எந்த விதமான எதிர்வினையும் ஆற்ற மாட்டார்கள் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆகையால் இந்துக்களே உடனடியாக நாம் மாற வேண்டும். எப்படி? அசையக்கூடிய இந்துக்களாக இல்ல, எதிர்வினையாற்றக்கூடிய இந்துக்களாக மாற வேண்டும் என்று சொல்லி ஒரு துளியும் அஞ்சிடோம், ஒரு அணுவும் மண் கொடோம், கடைசி குழந்தை உள்ளவரை இங்கு போர்க்கொடி பறந்திடும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நன்றி, வணக்கம்.